செவிக்கு அமுதளிக்க விரும்பும் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குட்டி சிறுகதை ஒன்று கேட்க போகிறோம். கதையோட பேர் சப்புன்னு அறைவேன் ராஜா. ஆ சொல்லு. ம் தங்கமே வாயத்தர மாட்டேன். என்னடா இப்படி பண்ணுற? உடம்பு என்னத்துக்காகும்? ராஜா இல்லை, ஒரு இட்லி மட்டும் சாப்பிடுப்பா. சாயந்தரமாக பாட்டி உனக்கு ரெண்டு ஃபைவ் ஸ்டார் வாங்கி தரேன். ம் என்று தலையை அசைத்தான் அந்த ஒன்றாம் வகுப்பு படிக்கும் சிறுவன். எனக்கு இப்போவே புது ஷூ வேணும், இல்லாட்டி சாப்பிட மாட்டேன் என்று அழுதான். சாயந்தரமாக தாத்தாவை வாங்கி தர சொல்கிறேன், இப்போ சாப்பிடு தம்பி. கையை காலை உதறி அழுதான். இல்லை, எனக்கு இப்போவே வேணும், இல்லாட்டி சாப்பிட மாட்டேன், ஸ்கூலுக்கும் போக மாட்டேன். தாத்தாவும் தன் பங்குக்கு வந்து கெஞ்சினார். நேற்று தானப்பா புதுசாக லைட் வச்ச செருப்பு வாங்கினேன், அதை இன்னைக்கு போட்டுக்கோ. அது பிங்க் கலரில் கேர்ள்ஸ் செப்பலாக இருக்குது, வேண்டாம். நீ தானே நேற்று அதான் வேணும்னு சொன்ன. ஆமாம், அது எனக்கு அப்போ கேர்ள்ஸ் கலர்னு தெரியாது. அப்படியாப்பா, இனிமேல் பிங்க் கலரில் வாங்கவே வேண்டாம். மணி எட்டு முப்பத்தைந்தை தொட்டது. இன்னும் பத்து நிமிடத்தில் ஸ்கூல் பஸ் வந்துவிடும். எட்டு மணியிலிருந்து அந்த பையனுக்கு சாப்பாடு ஊட்டும் பணியில் முயற்சிக்கின்றனர். ஒரு வாய் கூட இட்லி சாப்பிடவில்லை. அந்த சிறுவனின் அப்பா வந்தார். லட்டு குட்டியில் ஏன் சாப்பிட மாட்டேன்ற? இட்லி சாப்பிடு, அப்போ தான் பெருசாக வளர முடியும், பைக் ஓட்ட முடியும். வாயத்தர, பாட்டி ஊட்டட்டும். இப்போது அந்த வயதானவள் ஊட்ட முயல எழுந்து வெளியே ஓடினான். தாத்தா ஓடி சென்று பிடிக்க அவரை கன்னத்திலே இரண்டு அடி வைத்தான். எதுக்கு சாமி இம்புட்டு கோவம் என்று பேரனை தாங்கி அழைத்து வந்தார். என் ராசால ரெண்டு இட்லி மட்டும் சாப்பிடுப்பா. போ, ராசா கிடையாது, திருடன் தான். அவன் தான் பெரிய துப்பாக்கி வச்சிருப்பான். சரி சாமி, ஆ சொல்லு, ஸ்கூலுக்கு போகணும்ல. ஏன் என் லட்டுக்குட்டி இப்படி பண்ணுற எப்படி என்று மீண்டும் அந்த சிறுவனின் அப்பா சொன்னார். போப்பா, எனக்கு இப்போவே ஷூ கடைக்கு போகணும், கூட்டிகிட்டு போ, ஷூ தான் வேணும். நடந்த எல்லாத்தையும் அம்மா தனம் கிச்சனில் இருந்தபடியே கேட்டுக்கொண்டிருந்தாள். இறுதியாக தட்டை பிடுங்கி எறிந்தான் அந்த சிறுவன் ரிஷி. என்ன தம்பி இப்படி பண்ணிட்டீங்க? பாட்டி வேற தட்டில் இட்லி சூடாக போட்டு கொண்டு வரட்டுமா என்று சொல்ல கடுங்கோபத்தில் வந்த தனம் ரிஷியின் கன்னத்தில் சப்புன்னு ஒரு அறை விட்டாள். அத்தோடு கீழே தூக்கி எறிந்த இட்லியை தட்டில் எடுத்து வைத்து சாப்பிட்டு முடித்தான். ஸ்கூல் பேக்கை போட்டு ரெடியாகி வீட்டு வாசலுக்கு சென்றான். மற்றவர்கள் அப்படியே வாயடைத்து போனார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.